Hello every friends, welcome to all in all sports. நான் உங்கள் ஸ்போர்ட்ஸ் நிதிஷ்.
அருண். சரி, அப்புறம் இருந்தா நம்ம ஊர் மாதிரி இருந்தாலும் அமெரிக்கா அமெரிக்கா தாயா.
அவ்வளோதான். அமெரிக்கா அமெரிக்கா தான். இப்போ யாரும் இல்லைன்னா.
இல்லாத ஒரு ஸ்டேடியத்தை வந்து கொஞ்ச நாளே கட்டினாங்க பாத்தீங்களா? அதான் அமெரிக்கா அமெரிக்கா தாயா.
ஓ அப்போ ஓகே, ஞாபகம் இருக்கு.
ஆனா இருக்கிற ஸ்டேடியத்தை பிளம்பரை கூட்டு வந்து ரிப்பேர் கூட பண்ணாம இருக்காங்க பாத்தியா? பாகிஸ்தான் பாகிஸ்தான் தாயா.
பிளம்பரை மட்டும் கூட்டு வந்தால் பண்ணிருக்கலாம், எல்லாத்தையும் பண்ணணுமா? அந்த கிரவுண்டு போட்டு இப்போ போய் இப்போ செம்மையாக ரிலீஸ் ஆயிருக்கு. நான் போய் பார்த்தா அங்கே எதுவுமே இல்லை. ஏங்க எங்கே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
அதான் அதுக்கு தான் நான் ஆரம்பத்துல பிளம்பர்னு ஆரம்பிச்சேன்.
எங்கடா இங்கிருந்த கிரவுண்டே காணோம். அதுதான் என்ன நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, champions trophy இப்போ பாகிஸ்தான்ல நடக்குமா நடக்காதாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு.
இதுல சண்டை வேற, எங்க ஊர்ல தான் நடக்கணும், இந்தியா எங்க ஊர்ல இருந்து விளையாடணும்னு.
சரி ஓகே, ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் அவங்க கிரவுண்டே ரெடி பண்ணலை. இது மட்டும் இல்லாமல் பல சேஃப்டி இஷ்யூஸ் அங்கே இருக்குது அப்படிங்கிறது இப்போதைக்கு ஐசிசி ஃபீல் பண்ணுறாங்க.
ஆமா. ம்.
ஸோ ஒவ்வொரு விஷயமா சொல்லிடுறேன். ஸோ ராவல்பிண்டி, லாகூர், ஏதோ ஒரு இன்னொரு ஊர், 3 இடத்துல தான் மேட்சஸ் நடக்க போகுது அப்படிங்கிறத பாகிஸ்தான் கவர்மெண்ட், அதாவது சாரி pakistan cricket போர்டா அவங்க வந்து பாகிஸ்தான் கவர்மெண்ட் கிட்ட அப்ரூவ் வாங்கி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
ஆ. முல்தானு. சரி, ஓகே. ம். சரி.
ஷெட்யூல் எல்லாம் ரெடி ஆயிருச்சு. சாம்பியன்ஸ் டிராஃபியை தூக்கிட்டு போய் அங்கே ஊர்வலம்லாம் வந்தாங்க.
ஆ.
எல்லாமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க.
சரி.
இதில் இந்தியாவையும் விளையாட கூப்பிட்டு இருந்தாங்க. பட் இந்தியா நாங்கள் வர மாட்டோம்பா, எங்களுக்கு உங்க மேலே நம்பிக்கை இல்லை, எங்களுக்கு சேஃப்டி கிடையாது, நாங்கள் துபாயிலேயே ஆடிக்கிறோம் அப்படின்ட்டாங்க.
ஆமா. ம். ம்.
ஸோ இப்போ துபாய் கிரவுண்ட்லாம் ஆல்மோஸ்ட் ரெடி. அதாவது ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் சொன்னாங்க, அவங்க எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டாங்க.
அவங்கெல்லாம் பக்காவா இருப்பாங்க.
பாகிஸ்தானுக்கு வந்து எப்போ டிசம்பர் 30 30 31 அவங்களுக்கு லாஸ்ட் டேட் கொடுத்துருந்தாங்க.
ஆமா.
நீங்கள் இந்த கிரவுண்ட்லாம் ரெடி பண்ணி முடிச்சிடணும், நாங்கள் வந்து அதை பார்க்க வருவோம், எல்லாம் ரெடியாக இருக்கணுங்கிற மாதிரி ஐசிசி வந்து அவங்களுக்கு அப்போதான் கடைசி நாள் கொடுத்துருந்தாங்க.
ஓகே. ம்.
பட் அவங்க ரெடி பண்ணல.
இன்னும் பண்ணல.
இல்லை, டிசம்பர் 30 ரெடி பண்ணல, பாவம் அவங்களால முடியல.
ஆ, சரி. இப்ப அடுத்த 30 வந்துருச்சு.
அதனால் இல்லை அப்படிலாம் இல்லை, அடுத்து உங்களுக்கு கொஞ்ச நாள் டைம் தரோன்னு சொல்லிட்டு ஜனவரி 12 வரைக்கும் ஒரு டைம் கொடுத்தாங்க.
ம். சரி, பொங்கலுக்கு 2 நாள் முன்னாடி.
12க்குள்ளே முடிச்சுக்கோங்க, ஜனவரி 12க்குள்ளே ரெடி பண்ணிட்டீங்கன்னா சூப்பர்.
ம்.
நம்ம அடுத்த வேலையை, அடுத்த கட்ட வேலை டிக்கெட் சேல் பண்ணணும், எத்தனை சீட் இருக்குன்னு ஃபஸ்ட்டு எண்ணணும், எல்லாமே கரெக்டாக இருக்கா, சேஃப்டி இஷ்யூ இருக்கா, எல்லாமே ஐசிசி வந்து பார்த்து அதை கிளியர் பண்ணணும்.
ஆ. சீட்டு இருக்கான்னு முத பார்க்கணும்.
ஸோ அதனால் அதுக்குள்ளே ரெடி பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னாங்க.
சரி. ஆ.
அப்பையும் பண்ணல.
சரி.
அதுக்கப்புறமா ஜனவரி 28 இல்லை 30க்குள்ளே பண்ணிக்கோ அப்படிங்கிறது அவங்களோட இது.
ம்.
ஜனவரி 28 இதான் உனக்கு கடைசி நாள், இதுக்கப்புறம் நீ பண்ணலாம் அவள் தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
அதாவது நேத்து.
ஆமாம், அப்பயும் பண்ணி முடிக்கல. இப்போ பிப்ரவரி 2 தான் அவங்களுக்கு கடைசி நாள்.
ம்ஹும்.
அதுக்குள்ளே அவங்க கிரவுண்டை ரெடி பண்ணி கொடுத்துடணும். அதாவது ரீசெண்டாக ஒரு வீடியோலாம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அந்த சேர் எதுவுமே சரியா இல்லை, என்ட்ரன்ஸ் சரியா இல்லை, கிரவுண்டு வந்து க்ரீனாக இருக்கணும்ல, ஃபுல்லாக உடஞ்சி மண்ணாக இருக்குது, என்ட்ரன்ஸ் கிடையாது, இந்த மாதிரி பல விஷயங்கள் அதில் இருக்குது.
ஆமா.
எல்லாமே வந்து அந்த நிலநடுக்கம்லாம் வந்தால் பளவு விட்டுருக்கும்ல, அப்படிதான் இருக்குது அந்த கிரவுண்ட்ஸு. பார்க்க எதுவுமே பர்ஃபெக்டாக இல்லை. இத்தனைக்கும் அது வந்து அவங்களோட எப்படி சொல்கிறது, பிரைமரி கிரவுண்ட்ஸ், லாகூர், ராவல்பிண்டி இதெல்லாமே வந்து ரொம்ப முக்கியமான இடங்கள் இருக்கிற கிரவுண்டு.
ஓ. ஆமா.
ஸோ அப்படி இருக்கிற எந்த ஒரு கிரவுண்டுமே ஸ்டேடியமுமே, not only ground, I mean ஸ்டேடியம்னா உட்கார இடங்கள்லாம் சேர்ந்து அதுவுமே ரெடி ஆகலை, கிரவுண்டு ப்ளே பண்ணுற இடமும் ரெடி ஆகலை.
ம். அதாவது 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த கட்டின கட்டடம் பாதியில இருந்த மாதிரி இருக்குன்றீங்க.
இல்லை உடஞ்சிட்டு திரும்பவும் ரெடி பண்ண முடியாமல் இருக்கும்ல, அந்த நிலமையில இருக்கு.
ஆமா.
ஸோ அது நிதி பற்றாக்குறைலாம் இல்லை.
நிதி பற்றாக்குறை போல.
சரி ஓகே, அது எதுவுமே ரெடி ஆகல. இப்படி இருக்கிற சூழ்நிலையில அங்கே போய் மேட்சஸ் கூட நடத்த முடியாது அப்படிங்கிறது தான் ஐசிசி வார்னிங் கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு இப்போதைக்கு.
பிராக்டிஸ் கூட பண்ண முடியாதுன்னு சொல்லுங்க. சரி.
அதாவது இதை நீங்கள் ரெடி பண்ணல அப்படின்னா நாங்கள் வந்து டோர்னமெண்ட்டை ஷிஃப்ட் பண்ணிவிடுவோம், இங்கே நடத்த மாட்டோம்.
ஸ்ரீலங்காவுக்கு பண்ணுங்க. நல்ல கிரவுண்டு.
ஸ்ரீலங்காவில் அங்கே ஆல்ரெடி இன்னொருத்தருக்கு துண்டு போட்டு வச்சுட்டாரு, யூஏஇ.
வேணாமா? இங்கிலாண்டா? யுஏஇ. ஓ!
நான் இருக்கேன்ல அப்படின்னு.
நான் தான் இருக்கேன்ல. ஆஸ்திரேலியா பிட்சுக்காகவே நான் ரெடியா வச்சிருக்கிறேன்ல. வந்து அடி வாங்கிட்டு போங்க அப்படின்ற மாரி.
என்ன அப்படின்னா யூஏஇ வந்து விருப்பம் தெரிவிச்சிட்டாங்க ஆல்ரெடி.
ஓகே.
அவங்க வந்து ஒரு கையை வச்சுட்டாங்க, நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்போதைக்கு பாகிஸ்தான் தான் முடிவு பண்ணணும் நடக்கணுமா வேணாமான்னு சொல்லிட்டு. ஏன்னா பாகிஸ்தானில் ஒரு டோர்னமெண்ட் நடக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் பாகிஸ்தானுக்கு.
ரொம்ப பெரிய விஷயம்.
ஏன்னா அவங்களுக்கு வந்து ஃபினான்ஷியலாக அது ரொம்ப பெரிய ஹெல்ப் பண்ண போகுது.
ஆமா.
ஏன்னா எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ்திரேலியா இங்கிலாந்து champions trophy மேட்சோட டிக்கெட்ஸ் இப்போவே சோல்ட் அவுட்.
ஆமா. ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து ஆல்ரெடி சோல்டு.
ஆனால் கொடுமை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அதில் எத்தனை சீட் இருக்குன்னு இன்னும் தெரியல.
ஸ்டேடியம் எதுன்னு ஃபிக்ஸ் ஆகல. ஓ! My God!
அதான் நிலைமையே இப்போ. இப்படிதான் பாகிஸ்தான் இருக்காங்க. ஐ மீன் பாகிஸ்தானோட cricket போர்டு இருக்காங்க.
ம்.
ஸோ அதை ரெடி பண்ணி ஆகணும். ஐசிசி
இப்படி இருக்கிறதுனால தான் பாகிஸ்தான் இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்குவோம்.
எல்லாமே தான், எல்லாமே இன்டர் கனெக்டட் தான் அருண்.
சரி, ஓகே.
சரி ஓகே, அதாவது இப்போதைக்கு ஐசிசி அவங்களுக்கு ஒரு லாஸ்ட் டைம் கொடுத்துருக்காங்க.
ம்.
இதுக்குள்ள நீ பண்ணா பண்ணு, இல்லாட்டி நான் மாறிடுவேன், மாற்றிக்குப்பேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஏன்னா பிப்ரவரி செகண்ட் வீக் வந்து ஆரம்பிக்கிறது.
ஆமா. Champions trophy.
இன்னும் இவங்க கிரவுண்டை ரெடி பண்ணல அப்படிங்கும்போது இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. இன்னும் அதில் நிறைய வேலைகள் வேலை இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் தான் நிறைய செக்யூரிட்டி கன்சர்ன்லாம் இருக்குது.
இந்த வடிவேலு சொல்ற மாரி, கல்யாணம்னா அவ்வளோ ஈஸியா? பந்தரம் கட்டணும், தோரணம் கட்டணும், வாழைத்தார் கட்டணும், அப்புறம் மணமகளை எல்லாம் கூப்பிடணும் அப்படின்ற மாரி அவ்வளோ வேலை இருக்குங்க.
அதெல்லாம் உன்னால் முடியாதுன்னா கொடுத்துட்டு போயிருக்கலாம்.
ம்.
இது திரும்ப திரும்ப நீ எடுத்து வச்சு, இது ஆல்ரெடி champions trophy முன்னாடியே ஒரு டைம் அவங்க கண்டக்ட் பண்ணுறதா இருந்தாங்க 2009ல.
ஆமா.
இதை நம்ம முன்னாடி பேசியிருக்கோம்.
ஆமா.
2009ல அவங்களால எதுவுமே பண்ண முடியல. அப்பயுமே ஒரு பெரிய சேஃப்டி இஷ்யூ இருந்துச்சு. அப்போ ஏதோ வார் போயிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அது சவுத் ஆப்பிரிக்காவுக்கு மூவ் ஆச்சு.
ம்.
இது பாகிஸ்தானுக்கு அடிக்கடி நடக்கிற விஷயம் தான். இது அவங்களுக்கு காமன் தான். பட் மற்றவங்க, ஏன்னா இப்போ வந்து நார்மலான டீம்ஸ் அங்கே போய் ஆட போகிறது கிடையாது. ஒரு டீம் அங்கே போய் ஆடல. இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து மாதிரி பயங்கரமான டீம்ஸ், அதாவது உலகத்திலே ரொம்ப முக்கியமான பிளேயர்ஸ் வந்து அங்கே போய் ஆட போறாங்க அப்படிங்கும்போது ஸோ இது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறி.
ஆமாங்க.
இது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக அங்கே ஒரு சில வழக்கமாக நடக்கும்ல பாகிஸ்தானில் ஒரு பிரச்சனைகள், அந்த மாதிரியான பிரச்சனைகளும் நடந்திருக்கு.
ஆமா. Oh my God!
Terrorist attack அப்படிங்கிறது. ஸோ அதனால சேஃப்டி இஷ்யூவும் பெருசாக இங்கே பார்க்கப்படுது அருண்.
So sad.
So safety இஷ்யூவும் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறத ஐசிசி அவங்க கிட்ட வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் மீறி அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான்.
ஸ்டேடியமுக்கு கூட உத்தரவாதம் குடுக்கலாம். பட் இந்த மாரி விஷயங்களுக்கு கொஞ்சம் உத்தரவாதம் குடுக்க முடியாதுன்னு தான் எனக்கு தோணுது. ஸோ மேபி ஷிஃப்ட் ஆகுற பாசிபிலிட்டீஸ் இருக்குன்னு தோணுது.
உத்தரவாதம் கொடுக்கலன்னா ஆட முடியாது.
அப்ப ஷிஃப்ட் பண்றதுக்கு கரெக்ட்டா ரெடியா தான் இருப்பாங்க.
ஐசிசி ரெடியாக இருக்காங்க. யூஏஇ நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு துண்டை போட்டு வச்சுட்டாங்க.
2டே வார்த்தை, சாரி 2டே எழுத்து N1 மட்டும் சொல்லுங்க. அடுத்த நிமிஷமே UAE எடுறா வண்டிய அப்படின்றான்.
அவ்வளோதான். எத்தனை கிரவுண்ட் வேணும் உங்களுக்கு? எத்தனை கிரவுண்ட் வேணும்? நான் ரெடி பண்ணி தரேன். ஆக்சுவலி
10 நாளுங்க போதும். எண்ணி 10 நாள் எப்படி? அந்த
அவ்வளோதான்.
அதான் அவங்களாம் அதாவது நீ சொன்னல அமெரிக்கா, அந்த அந்த கிரவுண்டை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து அது ஒரு செட்டு மாதிரி தான் போட்டிருந்தாங்க.
மாதிரி. ம்.
ஒரு மூவிக்கு போடுற செட்டு மாதிரி தான்.
ஆமா.
அந்த டோர்னமெண்ட் முடிஞ்ச உடனே செட்டை கலைச்சிட்டாங்க. அது வந்து அமெரிக்கா.
அதை செட் பண்ண கலைக்கிறத பாத்தீங்களா? பிச் அப்படியே பொக்லைன் போட்டு எடுக்கிறாங்க. என்னடா பண்றீங்கன்ற மாதிரி இருந்துச்சு.
ஓகே. ஆனால் அந்த பிச்சு ரொம்ப மோசமாக இருந்துச்சு, உனக்கே தெரிஞ்சிருக்கும்.
இல்ல தெரியும் தெரியும் தெரியும்.
ரொம்ப லோ ஸ்கோராக இருந்துச்சு. சரி ஓகே. அதாவது என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, பாகிஸ்தானில் CHAMPIONS TROPHY நடக்கிறதுல ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கு. இதில் ஜெர்சியில் பாகிஸ்தான் போடலாமா வேணாமான்னு சண்டை வேற போயிட்டு இருக்கு.
ஆமா.
இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. பட் இது எல்லாமே ஓகே ஆனாலும் இப்போ பாகிஸ்தான் கிரவுண்டை ஓகே பண்ணணும், பல விஷயங்களை அவங்க கரெக்ட் பண்ணணும். இதெல்லாம் கடந்தால் மட்டும்தான் ஐசிசி அதுக்கு அப்ரூவல் கொடுப்பாங்க. அதெல்லாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸில் அப்டேட் பண்ணுறோம். இது இல்லாமல் ஹாக்கி இந்தியா லீக் உமன்ஸ் அப்படிங்கிறது ஃபஸ்ட் டைமாக நடந்திருந்துச்சு இந்தியாவில். அதில் வந்து ஒடிஷா டீம் வந்து சாம்பியன் ஆயிருக்காங்க அருண்.
நைஸ்.
ஸோ சூர்மா ஹாக்கி கிளப்புக்கு எதிராக நடந்த ஃபைனலில் வந்து வின் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஸோ இந்த டோர்னமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஜோதி அப்படிங்கிற டிஃபெண்டர் சூர்மா ஹாக்கி கிளப்பை சேர்ந்தவங்க, அவங்களுக்கு தான் பிளேயர் ஆஃப் the tournament அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு.
அதாவது தோத்த டீமுக்கு.
இல்லை அவங்க நல்லா ஆடினாங்க, அதனால கொடுத்துருக்காங்க
இல்ல இல்ல, பிளேயர் ஆஃப் the match தோத்த டீமுக்கு. அவங்க கன்ஃபியூஸ் ஆயிருவாங்க அதுக்காக.
பிளேயர் ஆஃப் the டோர்னமெண்ட்.
அதுதான் நானும் சொன்னேன். நீ ஏன் பண்றீங்க?
கன்ஃபியூஸ் ஆகலாம் மாட்டாங்க, அவங்க பார்க்குறவங்களா இருந்தால் அவங்களுக்கு தெரிஞ்சிடும். உனக்கு கன்ஃபியூஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னேன்.
நான் கேட்டது தோத்து போன டீமுக்கு தானே அப்படின்னு கேட்டேன்.
சரி okay. Hockey India league women's edition மட்டும்தான் இப்போதைக்கு முடிஞ்சிருக்கு. மென்ஸ் வந்து போயிட்டு இருக்கு, நடந்துட்டு இருக்கு, நடத்து நடத்து.
மென்ஸ் எடிஷன் இன்னும் வரல. ஓ போயிட்டு இருக்கு. இல்ல ஃபைனல் வரலன்னு சொல்ல வந்தேன்.
அதில் தமிழ்நாடு டிராகன்ஸ் தான் டேபிள் டாப்பர்ஸாக கலக்கிட்டு இருக்காங்க, சூப்பராக போயிட்டு இருக்காங்க.
அது தெரியும் அது தெரியும்.
ஸோ அதை பற்றின அப்டேட்டும் கண்டினியூஸாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். வேறு ஏதாச்சும் அப்டேட் வச்சிருக்கியா?
இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். யாராவது ஒருத்தர் ஏலியன் வராராமே, ரிட்டர்னு பூமிக்கு வராராமே, cricket பூமிக்கு.
அதாவது ab de villiers திரும்பவும் cricket ஆட போறாரு. அது அஃபிஷியலாக அவரே சொல்லியிருந்தார், அவரோட யூடியூப் சேனல்லே மென்ஷன் பண்ணியிருந்தாரு.
ஆமா,
எல்லாருமே ஐபிஎல் rcb வந்து ஆட போறாரு அப்படின்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க.
WCL
world champions league அப்படிங்கிறது ஒன்று நடந்துட்டு இருக்கு. ஆல்ரெடி இது ஒரு எடிஷன் நடந்திருக்கு. ரெண்டாவது எடிஷன் சவுத் ஆப்பிரிக்கா டீமுக்காக ஆட போறாரு.
சவுத் ஆப்பிரிக்காக்காக தான் விளையாட போறாப்ல.
இன்னொரு எக்ஸ்ட்ரா விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியா டீமுக்காக ஷிகர் தவான் வந்து ஆட போறாருங்கிறத அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
எஸ், world அவ்வளோதான்.
So champions league.
சாம்பியன் வந்தாலே தலைவன் அங்கே வந்துருவான்.
வேற ஏதாச்சும் நியூஸ்
அது போக பிரீமியர் லீக் மேட்ச் தான். ஸோ முக்கியமாக வந்து இதுக்கு அடுத்து லிவர்பூலுக்கு.
சொல்லு. அதை பற்றி பேசினா வியூஸே போக மாட்டேன்.
சரி விடுங்க, அப்டேட்டாவது பண்ணுவோம்.
சரி பண்ணு பண்ணு.
சரி, லிவர்பூலுக்கு அடுத்து தரமான ஒரு மேட்ச் இருக்கு. யாருன்னு பார்த்தீங்கன்னா மேன் சிட்டி கூட. ஸோ ரெண்டு பேருமே பயங்கரமான டஃப்பான டைம் தான் ரெண்டு பேருக்கும். யார் ஜெயிக்க போறாங்கன்னு தெரியல. எல்லாரோட கைகளும் ஓங்கி இருக்கிறத பார்க்கறத பார்த்தா மேன் சிட்டி படுத்துறோன்னு சொல்றாங்க, இங்க லிவர்பூல் ஜெயிக்குன்றாங்க. அப்கோர்ஸ் நீயும் ஆல்சோ தான்.
எனக்கு இதெல்லாம் வேணாம். சென்னை எஃப்சி ஜெயிக்குமா ஜெயிக்காது?
அது வாய்ப்பு இல்லை ப்ரோ. கோயல் தாத்தா போய் கேளுங்க.
அட போய்.